இன்றைக்கி mor rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, அரை டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவு மிளகு, முக்கால் டீஸ்பூன் அளவு துவரம் பருப்பு, தேங்காய் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம். இது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு மூணுமே அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து மஞ்சள் தூளும் பெருங்காயமும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த கப்புக்கு ரெண்டு கப் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் கெட்டியாக இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ தண்ணி ரசத்துக்கு எந்த பதத்தில் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் அந்த mor rasam நல்லாயிருக்கும். நீங்கள் தயிர் புளிப்பு இல்லாத தயிர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு நான் வெள்ளைப்பூடி அப்போ அதை சேர்க்கல, இப்போ வெள்ளைப்பூடி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. இப்போது எல்லாத்தையும் போட்டு வறுக்க போகிறேன். அடுப்பை கொ குறைச்சி வச்சே வறுத்துருங்க. இப்போது அந்த வறுத்ததெல்லாம் நல்லா ஆறிடுச்சு, அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு வந்து நீங்கள் மோர் சேர்த்து அரைச்சிடாதீங்க, தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா இதை வந்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும்போது மோர் சேர்த்து அரைச்சிங்கன்னா மோர் திரிஞ்சு தனியாக பிரிஞ்சிடும். அதனால் தண்ணி சேர்த்து அரைச்சி கொதிக்க வச்சுட்டு அப்புறமாட்டி கடைசியில் தான் மோர் சேர்க்கணும். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இப்போ அரைச்சாச்சு, இதை தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சிச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சிருக்க மசாலா ஊற்றுறேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். மஞ்சத்தூளும் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ அடுப்பை அமர்த்திடலாம். இப்போ அடுப்பை அமர்த்திட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க மோர் எடுத்து ஊற்றிக்குவோம்.
இந்த மோரை ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க விட்டுறாதீங்க. கொதிக்க விட்டிங்கன்னா அப்புறம் மோர் திரிஞ்சிரும். இப்போ மல்லி போட்டு இதை சர்வ் பண்ணலாம். இப்போ mor rasam ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.